எல்லோருக்கும் வணக்கம். நம்மெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து எங்கெங்கிருந்தோ வந்திருக்கோம். அந்த தமிழ் தான் நம்மளை இங்கே இணைத்திருக்கின்றது.
லைட்டு கூட போடலையா?
அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கு எனக்கு பாரம்பரியம் பாதுகாப்போம் என்ற ஒரு தலைப்பிலே உரையாற்றிய வாய்ப்பு அளித்த மினிசோட்டா தமிழ் சங்கத்திற்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். நமக்கு வந்து நம்ம ஊர் அப்படின்னா ஒரு அதுக்கு ஈடுபாடு, அதனுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம். நாம் எல்லாம் வெவ்வேறு ஊர்லேருந்து வந்திருக்கோம். இப்போ நான் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கேன், இன்னொருத்தர் மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்காங்க, கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க, பல ஊர்கள்லேருந்து. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வரலாறு இருக்கும். அந்த வரலாற்றை வெளிப்படுத்துவதுதான் இந்த பணியினுடைய நோக்கம். அது போ அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் திருக்குறள் படிக்கின்றோம், சங்க இலக்கியங்களை எல்லாம் படிக்கின்றோம். அது எவ்வாறு எழுதப்பட்டிருந்தது, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் எழுத்து எவ்வாறு இருந்தது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோயில்கள் இருக்கின்றன. நம்முடைய வரலாற்றுக்கு ஒரு அடிப்படை சான்றுகள் இருக்கின்ற இடம் திருக்கோயில்கள் தான். அங்கே போனால் கல்வெட்டுகள் நிறைய பார்க்கலாம். தஞ்சாவூர் பெரிய கோயிலெல்லாம் போனீங்கன்னா இது தம் இது தமிழ்னே பல பேருக்கு தெரியாது. இதை நம்ம வந்து நம்ம படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது அருமையாக படிக்கலாம். இதனுடைய இறுதியிலே நீங்களே படிப்பீர்கள் இது என்ன என்று. நம்முடைய தமிழ்நாட்டில் பல கோயில்கள், அதிலே பல்லவர் காலத்திலே தான் முதன் முதலிலே குடைவரை கோயில்கள் தோன்றின. சரி, இந்த குடைவரை கோயில்களை எப்படி அமைத்தார்கள்? அதற்கும் சான்றுகள் இருக்கின்றன. இயற்கையாக அமைந்த குகைகளை, அந்த மலைகளை குடைந்து அந்த குடைவரை கோயில்களை ஏற்படுத்தினார்கள். எவ்வாறு இந்த பெரிய பெரிய கோயில்களை கட்டும் பொழுது கற்களை உடைத்தார்கள் என்பதற்கெல்லாம் அந்த சான்றுகள் அங்கே காணப்படுகின்றன. மிக எளிதை எளிமையாக கற்பாறைகளை உடைத்து அந்த கற்கோயில்களை எல்லாம் உண்டாக்கினார்கள். நெக்ஸ்ட், இது பார்த்துருப்பீங்க, மாமல்லபுரத்தில் பல பேர் போய் பார்த்துருப்பீங்க. இதை மானோலித்திக் டெம்பிள் என்று சொல்ற ஒரே கல். இதற்கு இப்போ நம்ம வீடு கட்டும்போது கீழேருந்து வீடு கட்டிக்கிட்டே மேலே போவோம். ஆனால் இங்கே பாறையை குடை வைக்கும் பொழுது மேலிருந்து அவர்கள் அந்த கற்பாறைகளெல்லாம் செதுக்கி அந்த கோயிலை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது பல்லவர் கால ஒரு கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. சரி, இவ்வளவு கோயில்கள் இருக்கு, ஆனா எல்லா கோயிலும் நாம் முறையாக பராமரிக்கிறோமா? இல்லை. பார்த்தீங்கன்னா பல கோயில்கள்ல அந்த செடிகள் முளைகள்லாம் முளைச்சிருக்கும். இப்போ அண்மையில நீங்க காளஹஸ்தி கோபுரம் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்ததுன்னு சொன்னாங்க. எதனால காரணம்? இந்த மாதிரி செடி செடிகளெல்லாம் நம்ம கோபுரத்துல வளர விட்டுட்டோம். நம்ம வீடுகள்லயே நாம் வந்து முறையாக.
தடங்களுக்கு மன்னிக்கணும். பெற்றோர்கள்லாம் அவங்களுடைய குழந்தைகளை தயவு செய்து அமைதிப்படுத்தி வச்சிருந்தீங்கன்னா நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சில நேரத்துல முக்கியமான முக்கியமான செய்திகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு பெரிய உதவியா இருக்கும். தயவு செய்து குழந்தைகளை அவருடைய பெற்றோர்கள் அமைதிப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நன்றி. அது மட்டுமல்ல, நமக்கு கடற்கரை கோயில்கள்லாம் இருக்கின்றன. பக்கத்தில் இருக்கிற பாருங்க, கடற்கரை ஓரமாக இருக்கின்றது. தரங்கம்பாடி என்று நாகப்பட்டினம் அருகே இருக்கின்றது. அதற்கு பழைய பெயர் சடங்கன்பாடி என்று பெயர். தரங்கம்பாடின்னு ஏன் வந்தது தெரியுமா? அந்த அலைகள் அப்படி வருகின்ற தரங்கம், அதற்கு பேர், அலைகளுக்கு பேர் தரங்கம்னு பேர். அதனாலதான் அது தரங்கம்பாடி என்று பெயர். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து அப்படி இடிஞ்சு போய் நிற்கிற ஸ்டேஜில் இருக்கு. நெக்ஸ்ட், எங்களுடைய துறை பல இடங்களில் இந்த மாதிரியெல்லாம் பணிகள்லாம் செய்து கொண்டு இருக்கின்றது. இடிந்த பழமையான கோயில்களை அந்த தொன்மை மாறாமல் புதுப்பிப்பதுதான் எங்களுடைய பணி. இப்போ அண்மையில் இங்கே துளுக்குன்ற இடத்துக்கு போயிருந்தேன், என் பையன் கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு லைட் ஹவுஸை அவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்க இங்கே நாட்டில். அமெரிக்க நாட்டினுடைய வரலாறு ஒரு முந்நூறு ஆண்டுகள் தான் இருக்கும். நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்கும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் வரலாறு, நம்ம வீடே ஒரு வரலாறு தான். இப்போ செட்டிநாடு வீடுகளுக்கு போனீங்கன்னா அதனுடைய தன்மைகள் வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. காரைக்குடி பகுதிகளெல்லாம் போனீங்கன்னா செட்டிநாடு ஹவுஸ்னு பிரமாதமாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஊரிலையும் அந்த இயற்கையோடு அந்த காலத்திலே கட்டி இருக்கின்றார்கள். இவ்வாறு அந்த பழமை மாறாமல் பாதுகாப்பது தான் எங்களுடைய துறையினுடைய பணியாக இருக்கின்றது. இது பாருங்க, முன்பாக இருக்கிறது, முன்பு இடிந்து இருக்கின்ற கோயில், பிறகு அதை அப்படியே பழமை மாறாமல் புதுப்பித்திருக்கின்றார்கள்.
சரி, நம்ம கோயில்கள்லாம் போகிறோம். அந்த கோயில்களில் கல்வெட்டுகள் எல்லாம் இருக்கின்றன, கல் எழுத்துகள். அந்த காலத்தில் ஓலையில தான் இந்த இலக்கியங்கள்லாம் இருந்தது. அந்த அவங்க பேராசிரியை அவர்கள் அவர்கள் அடுத்த சொற்பொழிவிலே நிகழ்த்துவார்கள். இந்த நம்முடைய பண்டைய இலக்கியங்கள் எல்லாம் ஓலைச்சுவடிகளிலே இருந்தன. அவையெல்லாம் அழிந்து போய்விட போய்விட்டன. அவ்வாறு அழிந்து போய்விடாமல் இருப்பதற்காக கோயில்களிலே இந்த சாசனங்கள், கல்வெட்டுகளை எல்லாம் வெட்டி வைத்தார்கள். இது தமிழ் தான். விழுப்புரம் பக்கத்தில் திருவாமாத்தூர்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க தேவாரம் பாடுவதற்காக கண் பார்வையற்றவர்களை பத்து பேரை நியமித்தார்கள். சரி, அந்த பத்து பேர் எப்படி டெய்லி கோயிலுக்கு வந்து போவாங்க? அதற்கு ஒருவரை நியமித்தார்கள். அதற்கு பேர் கண் காட்டுவார் என்று சொல்கின்றார். அப்பர் பெருமானுடைய தன்னுடைய திருப்பதிகத்திலே அந்த கோயிலை பற்றி குறிப்பிடும் பொழுது கண் காட்டுவார் என்றே குறிப்பிடுகின்றார். அந்த ஒரு அருமையான கோயில்ல இந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்கு. உத்தரமேரூர் போனீங்கன்னா குடவோலை, அந்த காலத்துல பஞ்சாயத்து முறை எவ்வாறு இருந்தது, எலெக்ஷன் எவ்வாறு இருந்தது, அவனுடைய தகுதிகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுல சுண்ணாம்பு பூசிடுறாங்க. பக்கத்திலேயே வந்து திருப்பணின்ற பேர்ல பல கோயில்கள்ல இதை இந்த கல்வெட்டுகளை எல்லாம் அதனுடைய சான்றுகள் அது தெரியல, அதனுடைய சிறப்புகள் தெரியாம பண்றாங்க. அதை நீங்க பார்க்கலாம். அது மட்டுமல்ல, பல கோயில்கள்ல ஓவியங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஸ்ரீரங்கம் திருவரங்கம் கோயில்ல போனீங்கன்னா, மதுரை கோயில்ல போனீங்கன்னா, எல்லா கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பல இடங்கள்ல இப்ப அந்த ஓவியங்களே காண முடியாது. இந்த ஓவியங்கள்ல ஆழ்வாருடைய வரலாறு முழுமை, திருப்பாணாழ்வாருடைய வரலாறு இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு கீழே அதனுடைய விரிவாக்கம் என்ன என்பதை தெலுங்கிலே எழுதியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே உடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு இந்த ஓவியங்கள் பெரும்பாலும் பயன்படுகின்றன. நெக்ஸ்ட்,
சார், இது ஸ்ரீதர், அது அந்த முன்னாடி போட்டோ எங்க இருக்குங்க? அது ஸ்ரீரங்கம் இல்லையா?
ஸ்ரீரங்கம்
அது எவ்வளோ ஏஜ் அது?
நாயக்கர் காலம், ஒரு நானூறு ஆண்டுகள் பழமையானது.
ஓகே, அந்த பெயிண்டிங் காம்போசிஷனை இப்போ எப்படி ரிப்பேர் பண்ணுறாங்க அது அந்த
சொல்றேன் சொல்றேன். இவ்வாறு அந்த பழைய ஓவியங்கள் பல கோயில்களிலே இருக்கின்றன. காஞ்சிபுரத்திலே பல்லவர்களால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயிலிலே இந்த ஓவியம் இருக்கின்றது. சோமாஸ்கந்தர் வடிவம், இறைவன் இறைவி நடுவிலே ஸ்கந்தன் இருக்கின்ற சோமாஸ்கந்தர் வடிவத்தை அங்கே பழைய ஓவியம், பல்லவர் கால ஓவியம். தமிழ்நாட்டில் வேற எங்குமே கிடையாது. பல்லவர் கால ஓவியங்கள் கிடையாது, சோழர் கால ஓவியங்கள்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கோயில்களில் தான் இருக்கு. இதையாவது நம்முடைய இந்த தலைமுறைகள் எல்லாம் பாதுகாப்பதற்காக, தெரிந்து கொள்வதற்காக இந்த இந்த பணிகளை செய்து வருகின்றது.
சரி, அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல இடங்கள் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் நிறைய இடங்கள் இருக்கு. ஔவையார் வாழ்ந்த இடங்கள் இருக்கின்றது. நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம் பக்கத்தில் எசாலம் அப்படின்ற ஒரு ஊரில் போய் கோயில் திருப்பணிக்காக தோண்டும் பொழுது இந்த செப்பேடுகள் கிடைத்தன. செப்பேடுனா இந்த ஓலைச்சுவடி மாதிரியே இருக்கும், ஆனால் செப்பு தகட்டில் எழுதியிருப்பாங்க. அது காலங்காலமாக இருக்கும் என்பதற்காக. இப்பொழுது கூட அண்மையில் நீங்கள் பார்த்துருக்கலாம், பேப்பரில் மாயவரம் பக்கத்தில் ஒரு எண்பத்தைந்து ஓலை செப்பேடுகள் ஒரே இதில் கிடைத்திருக்கின்றன என்று தகடுகள் இணைக்கப்பட்டு, அந்த இணைப்பதற்கு ஒரு வளையம் மாதிரி இருக்கும், நம்ம கீ செயின் மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே முத்திரை போட்டிருப்பாங்க. அந்த முத்திரை யார் வெளியிட்டது? இது ராஜேந்திர சோழன் காலத்திலே வெளியிடப்பட்ட முத்திரை. அதற்கு பக்கத்திலே இருக்கின்றது ராஜராஜ சோழன் வெளியிட்ட காசுகள். அவன் வந்து ஈழம் வரைக்கும் சென்றான், எல்லா இடங்களுக்கும் சென்றான். ஆனால் அவனுடைய காசு தமிழிலேருந்து நிறைய திருமறை கண்ட சோழன், சிவபாத சேகரன் என்றெல்லாம் அவனுக்கு பட்ட பெயர்களெல்லாம் உண்டு. திருமுறைகள் ஓதுவதற்காக நாற்பது பேர் அங்கே நியமித்தான். ஆடல் மகளிர் நானூறு பேர் அங்கே இருந்தாங்க தமிழ் தஞ்சாவூர் பெரிய கோயிலில். ஆனால் அவன் வெளியிட்ட காசுகளில் ராஜராஜ என்று நாகரிக எழுத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அண்மையிலே நமக்கு இப்போ டாலர்னா ஒரு குறியீடு இருக்கு, ரூபாய்க்கே ஒரு ஆர் போட்டிருக்காங்க, தேவநாகரி எழுத்துல ஆர். அதே போலதான் அங்கே ராஜராஜ என்று ஆர், அதற்கு மேலே இரண்டு கோடி. இப்பொழுது இந்த ருபீஸ் என்பதற்கு குறியீடாக அண்மையிலேயே குறி ஒருத்தர் எழுதியிருக்கின்றார்கள். அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, நம்முடைய அரசு. இப்பொழுது நம் கடைசி பகுதிக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். தஞ்சாவூர் பெரிய கோயில் தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமையுடைய ஒரு கோயில். கட்டப்பட்டு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இந்த வருடம் ஆயிராவது ஆண்டினை நாம் அங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு அற்புதமான கோயில். இது ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ, ஒரு பறவையினுடைய கண்ணோக்கிலே இதில் பார்த்தீர்கள் என்றால் ராஜராஜனுக்கு பிறகு அந்த தஞ்சை கோயிலை யாரும் பராமரிக்கவில்லை. ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்திலே போகின்றான். அங்கே இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் அந்த சோழர் ஆட்சி நடைபெறுகின்றது. ஆனால் இங்கே பாண்டியர்கள் மதுரையிலிருந்து சுந்தரபாண்டியன் வந்து அந்த கோயிலை எடுப்பிக்கின்றான். பிறகு நாயக்க மன்னர்கள், தஞ்சையை ஆண்ட நாயக்க மன்னர்கள், மராட்டிய மன்னர்கள். ஸோ நீங்கள் தஞ்சாவூர் கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா சோழர் கலையை பார்க்கலாம், மராட்டியர் கலையை பார்க்கலாம், நாயக்கர் கால கலையை பார்க்கலாம், ஓவியங்களை பார்க்கலாம். அங்கே நடனம், அங்கே இறைவனே உள்ளே உட்பிரகாரத்திலே நடனம் ஆடுவதாக சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நம்முடைய தமிழ் பண்பாட்டிற்கும் பாரம்பரியத்திற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்முடைய தஞ்சை பெரிய கோயில் விளங்குகின்றது. அதில் முன்பே இருக்கின்ற கோபுரத்திற்கு, வாசலிலே இருப்பதற்கு கோபுரம் என்று பெயர். கருவறையின் இறைவன் இருக்கின்ற கருவறையின் மேலே இருக்கிறதுக்கு விமானம் என்று பெயர். நெக்ஸ்ட், இந்த விமானத்தினுடைய உச்சி இருக்கு பாருங்க, இந்த கலசம் இருக்க, அது அந்த கலசம் நீங்க கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா இருக்கிற மாதிரி தெரியும். கிட்டத்தட்ட பனிரெண்டு அடி உயரம். அது ராஜராஜனுடைய தன்னுடைய ஆட்சி ஆண்டு பத்தொன்பதாவது ஆட்சி ஆண்டுல தான் அந்த கோயிலை கட்டுறான். இருபத்தைந்தாவது ஆண்டுல முடிக்கிறான். சிக்ஸ் இயர்ஸ் ஆயிருக்கு. அந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கு ஆறு ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கின்றன. அந்த இருபத்தைந்தாவது ஆண்டில் அந்த கலசத்திற்கு தங்க முலாம் பூசுவதற்காக தானம் அளித்திருக்கின்றான். பிறகு அந்த கோயில் வழிபாட்டிலே வந்திருக்கின்றது. ஆறு ஆண்டுகளிலே அந்த ஒப்பற்ற ஒரு கோயிலை கட்டியிருக்கின்றான். அதுல பல பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கும் அந்த சாரப்பள்ளத்துலேருந்து போட்டாங்க, ஒரே கல் அது எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு. அது அப்படி கிடையாது, அது தனித்தனி கல். இப்போ அண்மையிலே தொல்லியல் துறையினர் மேலெடுத்து ஆய்வுகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இன்னொன்று சொல்லுவாங்க, அதனுடைய கலசத்தினுடைய உடல் கீழே விழாது என்று. நிச்சயமாக கீழே விழுகின்றது விழுகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், சாயந்தர நேரங்களில் பார்க்கலாம். நெக்ஸ்ட், இதுதான் அந்த கோயில் தஞ்சாவூர். ராஜராஜன் தான் எடுப்பித்த திருக்கற்றளி என்று அவனை சொல்கின்றான். தாம் கொடுத்தனவும் தம் அக்கன் கொடுத்தனவும் தம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுத்தார் கொடுத்தனவும் கல்லிலே வெட்டுக எப்படி என்று நூத்தி எழுபது லைன்ஸ். அந்த கல்வெட்டுகள் முழுமையும் அந்த கோயிலுக்கு அளிக்கப்பட்ட கொடைகள், அங்க இருந்த ஸ்டாஃப் யார் யார் இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அந்த இதுல இருக்கின்றது. நெக்ஸ்ட், இதுதான் அந்த ராஜராஜனுடைய உருவம். தன் குலநாயகமாக இருக்கின்ற ஆடவல்லான், நடராஜன் சொல்ல ஆடவல்லான்னு சொல்றான். அங்க இருக்கின்ற ஒரு தராசுக்கு கூட ஆடவல்லான் என்று பெயர், இறை கல்லுக்கு கூட ஆடவல்லான் என்று தான் அவன் பெயரிட்டிருக்கின்றான். ஒரு ஒப்பற்ற ராஜராஜன். பாருங்க, சின்னதா ஒரு ஒரு மாடத்துல மேல சிற்பமாக. அப்புறம் அந்த கோயிலுக்கு பலவிதமான பொருட்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அறுபது சிற்ப திருமேனிகள், தங்க திருமேனிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. அங்கே சில பாத்திரங்கள் பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்க, ஒரே ஒரு இது மட்டும் சொல்றேன். நெய் முட்டை அப்படின்னு இருக்கு. நெய் முட்டைன்னா என்ன? ஸ்பூன், நம்ம டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இதுல சிவபாத சேகரன், ராஜராஜன் என்றெல்லாம் அவர்கள் பெயரை பொறித்திருக்கின்றார்கள். இப்பொழுது நம்முடைய பாத்திரத்தில் போட்டிருக்கிற மாதிரி பொறித்து அந்த கோயில் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப எங்க அந்த பாத்திரம்லாம் கேட்காதீங்க, ஏன்னா அங்க இல்லை அந்த கோயில்ல.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த தமிழ் எழுத்து. பொன்னின் சட்டம் ஒன்று, அந்த கீழே அண்டர்லைன் பண்ணிருக்கோம் பாருங்க, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே தஞ்சாவூர் ஸ்ரீ ராஜராஜீஸ்வரமுடையார் என்றெல்லாம் தமிழிலே தான் எழுதப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு அழகாக ஒரே ஒரு கோடு போட்ட, இப்போ நம்ம வந்து டபுள் லைன் போட்டு நோட்டில் நம்ம எழுதுகிறோம். இந்த மாதிரி அந்த கல்வெட்டு நம்ம எல்லாருமே படிக்கலாம் அந்த கோயிலுக்கு போகும் பொழுது. நெக்ஸ்ட். சரி, இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ திருக்குறள் படிக்கிறோம். திருக்குறள் எந்த ஸ்கிரிப்டில் எழுதப்பட்டிருக்கின்றது? சங்க இலக்கியங்கள் எங்கே எழுத எப்படி எழுதப்பட்டிருந்தன? எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஆனால் இங்கே தமிழ் எழுத்துல இல்லை. ஸோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த தமிழ் தமிழி எழுத்து என்று பெயர். இது மாங்குடி என்று திருநெல்வேலி பக்கத்திலே மதுரை காஞ்சியை இயற்றிய மாங்குடி மருதனார் வாழ்ந்த மாங்குடி என்ற பகுதியிலே அந்த அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுது எங்களுக்கு அங்கே கிடைத்தன. இது போல பல இடங்களிலே கிடைத்திருக்கின்றது. தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலும் இந்த எழுத்துகள், இதுதான் நம்முடைய இப்பொழுது செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டதற்கும் இது ஒரு அடிப்படையான ஒரு ஆதாரமாக விளங்குகின்றது. நீங்கள் இப்போ பார்த்துருக்கலாம், நீங்கள் இந்த நியூஸ்லலாம் பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட், இதில் நீங்கள் படிக்கலாமே, படிங்க. தஞ்சாவூர் தெரியுதுங்களா? இப்போ படிக்கிறீங்க, ராஜராஜனுடைய எழுத்தை நீங்கள் படிக்கிறீங்க இப்போ. இதில் பாருங்க, இதில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. கட்டியம் திம்மப்பன் சதாசேர்வை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதுவும் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ள நீங்கள் நுழையும் பொழுது பார்க்கலாம். இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட எழுத்து, இது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பட்ட எழுத்து. ஸோ இந்த மாதிரி தமிழுடைய வளர்ச்சி நமக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் நம்முடைய வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. எழுத்துடைய வரி மாற்றங்கள், வரி வடிவங்கள் இதெல்லாம் இதில் எல்லாம் இருக்கு, பார்க்கலாம். இந்த ஒரு ஒரு சுற்றுலாவாக தான் வந்திருந்தேன். எனக்கு ஒரு வாய்ப்பளித்த மினிசோட்டா தமிழ் சங்கம் இங்கே எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தது. உங்களோட பகிர்ந்து கொள்வதிலே நான் இதை நான் பெருமைப்படுகின்றேன். தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தொல்லியல் துறையிலே பணியாற்றி உங்களிடம் இந்த செய்திகளை இன்னும் நிறையாக சொல்ல வேண்டும் என்று காலம் கொஞ்சம் சிறிதாக இருப்பதாலே உங்களுடைய வாய்ப்பு கிடைத்ததற்கு எனது மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு அரிய பொக்கிஷமான இந்த பழைய சான்றுகளை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மாதிரி நமக்கு நமக்காக இவ்வளோ ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வ- வழங்கினதுக்கு ரொம்ப நன்றி ஸ்ரீதையா.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்தது
அடுத்த நிகழ்ச்சி என்ன வேணும்
அடுத்த நிகழ்ச்சி போறதுக்கு முன்னாடி மக்களுக்கு வந்து ஒரு ஜோக் சொல்லலாமாங்க?
சொல்லலாமே வேணும்.
ஓகே. நம்ம தமிழ் பள்ளிக்கூடத்துல எல்லாம் இப்போ நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்கள்ட்ட எல்லாரும் எதிர்பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவங்க வந்து ரெண்டு பதில சொல்லுவாங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்படின்னா ஒரு ப ஒரு வகுப்புல வந்து பையன்கிட்ட அந்த ஆசிரியர் வந்து கேள்வி கேட்டிருக்கார், நான் திருக்குறள் நடத்துகிறேன், இது என்ன காலம் அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட கேட்டிருக்காரு. ஒரு பையன் ஆர்வமா கையை தூக்கியிருக்கான், சார் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவருக்கு ரொம்ப சந்தோஷம், தாராளமா இப்ப சொல்லுப்பா, நான் திருக்குறள் நடத்துகிறேன், இது என்ன காலம் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவன் சொன்னானா, இது வந்து நிகழ்காலத்துல நடக்கிற ஒரு கஷ்ட காலம் அப்படின்னானா. ஸோ அதனால நம்ம தமிழ் பள்ளியில தன்னார்வ சேவை செய்யற ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. நம்ம பிள்ளைங்கெல்லாம் ரொம்பவே ஷார்ப்பா இருக்காங்க. அதனால கேள்வி மட்டும் கேட்காதீங்க, முடிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க.
அருமை, அருமையான ஒரு ஜோக்கோட அடுத்த நிகழ்ச்சிக்கு போலாங்க.
போலாங்க. அடுத்த நிகழ்ச்சி நம்மளுடைய சிறப்பு விருந்தினருடைய நிகழ்ச்சி. நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் முத்தமிழ் விழாவில் கலந்து கொள்ள வந்த சிறப்பு விருந்தினர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நாமெல்லாம் ஆவலா காத்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. ஆமா, நம்ம சிறப்பு விருந்தினரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமாக நிச்சயமா நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள் சென்னையில் பஷீர் அகமது சையத் மகளிர் கல்லூரியில் தமிழ் துறையில் விரிவுரையாளராக பணி செய்கிறார்.
அது மட்டும் இல்லைங்க, அந்த விஜய் டிவியில தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ன ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை தருகிறார். மேடைகளிலும் ஊடகங்களிலும் தமிழ் நிகழ்ச்சியை வழங்குகிறார்.
இன்னும் இவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம், நிறைய சொல்லிட்டே போலாம் நம்ம சிறப்பு விருந்தினரை பற்றி. ஆஹ் உதாரணத்துக்கு கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பரை பற்றியே ஆய்வுரை தந்தவர் அவ்வளவு ஒரு பெருமைக்குரிய ஒரு சிறப்பு விருந்தினர் முனைவர் பர்வீன் சுல்தான் அவர்களை மேடைக்கு அழைப்பது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்ப நம்ம சிறப்பு விருந்தினரோட நம்ம மினசோட்டா தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு ரசிக்கக்கூடிய தமிழ் போட்டி. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவர் திரு வெங்கட் அவர்களையும் போட்டியாளர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த போட்டியில மூன்று சுற்றுகள் இருக்கும். ஒரு நிமிட சொற்பொழிவு சுற்று. இது வந்து நீங்க தமிழ்ல பேசணும்.
ஓ, ஐ சி.
இந்த ஐசி யூசி எல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. இது வந்து தமிழ் போட்டி, அதனால நீங்க தமிழ்ல தான் பேசணும். அதே மாதிரி மொழி மாற்று சுற்று, தமிழ் மொழியில மாற்றி சொல்லணும். அதுக்கு அடுத்தாற் போல மூன்றாவது சுற்று ஒரு ரச ரசிக்கக்கூடிய ஒரு சுற்று. நா பிறழக்கூடிய வார்த்தைகளை தொடர்ச்சியாக சரளமாக சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு போட்டிங்க.
அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லுங்க.